அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை பழனி சன் ஆஃப் பச்சையப்பன் அப்படின்றவருக்கு இதுவும் திருவண்ணாமலைக்கு தான் இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நான் திருவண்ணாமலைக்கு போகலனாலும் என்னுடைய பொருள் போகிறது நினைக்கும் பொழுது ரொம்ப அளவு கடந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாமே அதிபத்த நாயனாருடைய அருள் தான். ஐயன் ஈசனுடைய தயவால் என்னுடைய வலைகள் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் நாட்டுக்கும் போகிறதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். ஒரு தொழிலை அழகுபடுத்தணும்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை உயரும் என்பதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வலை பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை விரல் சைஸில் நூல் கொடுத்துருந்தோம். அது வந்து கையில் கொஞ்சம் கனமாக இருக்கு ஐயான்னாப்புல. ஸோ அதுக்காக எனக்கு மாற்றி கொடுங்க, எனக்கு ரெண்டு விரலில் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான பணங்களும் எனக்கு கொடுத்தாப்புல. இதுவுமே 6 பேட்ச் கொண்டது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கைக்கு ரொம்ப ஓட்டமாக இருக்கும். இரண்டு விரல் கொண்டது. வெயிட் வந்து 4 கிலோ இருக்கும். 6 பேட்ச் கொண்டது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.